வணக்கம் நண்பா. எல்லோரும் எனக்கு துணை இருந்தால்தான் நான் மன உறுதியுடன் இருப்பேன் என்பது தன்னம்பிக்கை கிடையாது. என்னுடன் யாரும் துணையாக இல்லாத போதும் நான் மன உறுதியுடன் இருப்பதே தன்னம்பிக்கை. உங்கள் மனம்தான் எல்லாம். நீங்கள் உங்கள் மனதால் என்ன சிந்திக்கிறீர்களோ அதையே நிஜத்தில் நீங்கள் அடைகிறீர்கள். எனவே நினைப்பதை உயர்வாக நினைக்கத் தொடங்குங்கள். தன்மேல் தனக்கு நம்பிக்கை இல்லாத மனிதர்களே மற்றவர்களை நம்பி ஏமாந்து போகிறார்கள். உங்களுக்கு உங்கள் மேல் நம்பிக்கை இருந்தால் உங்களால் எதையும் சாதிக்க முடியும். பிரச்சனைகளை முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களை முன்னேற்ற வரும் வாய்ப்பு. பிரச்சனைகளே உங்களை பக்குவப்படுத்துகிறது. நாம் எவ்வளவு நல்லவர்கள் என்பது நமக்கு தெரியாது, ஆனால் மற்றவர்களுக்குத்தான் தெரியும். அதே சமயம் நாம் எவ்வளவு கெட்டவர்கள் என்று மற்றவர்களுக்கு தெரியாது, நமக்கே தெரியும். தூய்மையான வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் சுய ஒழுக்கத்துடன் இருக்க பழக வேண்டும். எல்லாம் முடிந்துவிட்டது என்று எண்ணிவிடாதீர்கள். புள்ளி வைத்து முடித்த பிறகுதான் கோலம் தொடங்குகிறது. வாழ்க்கையிலும் அப்படித்தான். எதுவும் முடிவல்ல. ஒன்றின் முடிவு இன்னொன்றின் தொடக்கம்தான். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். உனது முதல் எதிரி வெளிப்புற சூழ்நிலைகள் அல்ல, உங்கள் மனதிற்குள் எழும் சந்தேகம் மற்றும் பயம்தான். பயமே உனது கனவுகளுக்கு தடை. உன்னுடைய திறமைகளை பயமின்றி வெளிப்படுத்தினால்தான் வெற்றி அடைய முடியும். உனது தனித்துவமே உனது பலம். எதை செய்தாலும் உனக்கென தனித்துவத்தை கையாளப் பழகு. யாருக்காகவும் உனது தனித்துவத்தை இழந்து விடாதே. தனித்து போராடினாலும் தனித்துவத்துடன் இரு. கடின உழைப்பு தான் உலகிலேயே மிகச்சிறந்த ஆற்றல். அனைவரும் ஓய்வெடுக்கும் போது தனது கடின உழைப்பை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் மனிதனே மிகப்பெரிய வெற்றியை அடைகிறான். நாளை நாளை என்று தள்ளி போடும் விஷயங்கள் நடக்காமல் போகிறது. நல்ல செயல்களை இன்றே செய்ய தொடங்குங்கள். உனக்கு துரோகம் செய்பவரை மன்னித்து விடு. ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. இந்த உலகத்தில் யாரும் உயர்ந்தவர் அல்ல, யாரும் தாழ்ந்தவர் அல்ல. நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனித்திறமையுடன் தான் பிறந்திருக்கிறோம். ஒருவருக்கு இருக்கும் திறமை மற்றவருக்கு இருப்பதில்லை. இங்கு மற்றவரைப் போல வாழ்வதுதான் சிரமம். உன்னை போல் உன் திறமைகளை பயன்படுத்தி வெற்றி பெறுவதுதான் மிகவும் சுலபம். உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஆணவத்தை கைவிட வேண்டும். அனைவரிடமும் பணிவாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் பிறரை குறைவாக பேசி உன் மதிப்பை அதிகரித்துக் கொள்ள நினைக்காதே. அப்படி செய்வதால் உன் மதிப்பு கூடாது, உன் தலைக்கணம்தான் கூடும். உன் எண்ணம் போல்தான் உனது வாழ்க்கை அமைகிறது. நீ மற்ற மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்படியே நீ மற்றவர்களையும் நடத்து. அதுதான் உன்னையும் தேடி வரும். உன்னை மதிப்பவர்களை நீ தேடிச் செல்லலாம், அதனால் தவறு ஏதும் இல்லை. ஆனால் உன்னை அலட்சியப்படுத்தும் மனிதர்களை திரும்பிக் கூட பார்க்காதே. சத்தியத்தின் பாதையில் நீ நடந்தால் நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எத்தகைய கடினமான சூழ்நிலையிலும் சரியான பாதையில் பயணிக்க வேண்டும். குறுக்கு வழியில் முன்னேற நினைக்க கூடாது. இங்கு நிரந்தரம் என்று எதுவும் கிடையாது. இன்று உனக்கு இருக்கும் வலிகளும் வேதனைகளும் நிரந்தரம் கிடையாது. எல்லாம் கடந்து போகும். எப்படி வேண்டுமானாலும் நீ வாழலாம், அது உன் சுதந்திரம். ஆனால் உன் சுதந்திரத்தின் எல்லையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் மற்றவர்கள் அழவோ பாதிக்கப்படவோ கூடாது.
நீயும் வாழ வேண்டும், மற்றவர்களும் வாழ வேண்டும். அதுவே சிறந்த வாழ்க்கை. உன்னை எப்போதும் குறை கூறிக்கொண்டே இருக்கும் மனிதர்களிடம் இருந்து விலகி இருப்பதே நல்லது. உன்னை அனைவரும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே, அது நடக்காது. ஏனெனில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு மனோபாவம். இதை உணர்ந்து அமைதியாக இருக்க பழகு. மற்றவர்களுக்கு உங்களால் பணம் கொடுத்து உதவ முடியாவிட்டாலும் ஆறுதலாக பேசுங்கள். அதுவே அவர்களுக்கு செய்யும் பெரிய உதவி. உண்மையில் துன்பம் வருவதை விட நம் கற்பனையில் வரும் விஷயங்களை எண்ணி வருத்தப்பட்டு துன்பத்தை அனுபவிப்பதே அதிகம். எனவே பொய்யான கற்பனையை நம்பாமல் உன்மேல் நம்பிக்கையை வைத்து முயற்சி செய். உன்னை துன்பம் தாக்காது. கூர்மையான கத்தியினை போன்றது நாக்கு. அதனை சரியாக பயன்படுத்த வேண்டும். ரத்தம் வர வைக்காமலேயே ஒருவனை கொன்றுவிடும் வலிமை உள்ளது நாக்கு. எனவே அதை சரியாக பயன்படுத்து. உன் குற்றத்தை உனக்கே சுட்டிக்காட்டுவது உங்கள் சொந்த மனம்தான். தவறுகளை திருத்திக் கொள்ள என்றுமே தயங்காதீர்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.